Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: கர்த்தர் காட்டும் வழி, வெற்றியின் வழி, அற்புத வழி நடவுங்கள். ஆதார வசனம் மீகா நாலாம் அதிகார இரண்டாவது வசனம். அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் வழியில் நடப்போம். தேவ மக்களே, அவர் நமக்கு போதிப்பார், நாம் நடப்போம். நடப்போம் என்றால் வெற்றியின் பாதையில் நடப்போம். எங்கோ நம்மளை கொண்டு செல்ல மாட்டார். சரியான நாடின துறைமுகம் எதை குறித்து வைத்து திட்டம் போட்டாரோ அங்கேயே, அதே இடத்திற்கே, அந்த உயர்வுக்கே, அந்த ஸ்தானத்திற்கே, அந்த செழிப்பிற்கே கொண்டு சேர்ப்பார். ஆபிரகாமை புறப்பட்டு போ, நான் சொல்லும் இடத்துக்கு போ என்றார். பாதையெல்லாம் போட்டா கொடுத்தாரு. இப்படி போய் இப்படி போய் அங்கே போய் அங்கே தேங்கி ஏதும் சொல்லவில்லை. வழிகாட்டி கொண்டே போனார். அவன் போனான். அது ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வாசித்து பாருங்கள். வந்து சேர்ந்தார்கள் என்று இருக்கும். அது அற்புதமான வார்த்தை. காட்டுவார். அவரையே சார்ந்திருந்தால் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தவறாகவே போனாலும் அவர் சரியான பாதை கொண்டு வந்து விடுவார். கர்த்தரே வழி வகுத்திருந்தாலும், அவரே நமக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பு காட்டினாலும், அந்த பாதையிலும் தடைகள் உண்டு, பள்ளத்தாக்கள் உண்டு, ஆழி உண்டு, அக்கினி உண்டு. இவைகள் கர்த்தருக்கு ஆச்சரியமானவைகள் அல்ல, அச்சுறுத்தலானவைகளும் அல்ல. நமக்குத்தான் ஆச்சரியமாயிருக்கும், அச்சுறுத்தலாயிருக்கும். எதிர்பாரா தாக்குதல் என்று யோசிக்கிறோம். எதுவாக இருந்தாலும் அவைகளை கடந்து அடுத்து செல்லும் அற்புத பாதையைத்தான் கர்த்தர் பார்க்கிறார். இந்த நடுவில் இருக்கக்கூடிய பள்ளத்தாக்கி அக்கினி அவர் பார்ப்பதில்லை. ஏன்னால் அதை கடந்து கூட்டிக் கொண்டு போய் விடுவார். வாக்கினுடைய முதல் பகுதி, அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார். இதில் நமக்கு ஒரு தெளிவு இருக்க வேண்டும், விருப்பம் இருக்க வேண்டும், உறுதி இருக்க வேண்டும், பற்றி கொள்ள வேண்டும். அவர் காட்டும் வழியில் தான் நான் நடப்பேன் என்பதில் உறுதி இருக்க வேண்டும். அது இருந்தால் மட்டும்தான் இரண்டாவது பகுதியான வார்த்தை நாம் அவர் வழியில் நடக்க முடியும். ஆதியாகமத்திலே பார்த்தால் ஆபிரகாம் சொல்லுவான், லோத்துக்கு உனக்கு ஒரே பிரச்சனை, ஆடு மேய்க்கிறவங்களுக்கு. நீ வடக்க போனால் நான் தெற்க போகிறேன், நீ கிழக்க போனால் மேய்க்க போகிறேன்னுங்கிறான். உடனே லோத் என்ன சொல்லியிருக்கணும்? அவனே அந்த ஆண்டவரை தொழாவிட்டாலும் நாம் ஆராதிக்கும் ஆண்டவர், நீர் ஆராதிக்கும் ஆண்டவர் எங்கே போக சொல்லுகிறார் என்று கேட்டிருக்கலாம் அல்லவா? அவனுக்கு கண்ணுக்கு பச்சை பசேர்ந்த அதை தேடி போனான். பின்னாட்கள் அழிவு வந்தது. நம்ம கண்ணுக்கு அப்படித்தாங்க தெரியும், சூப்பராக தெரியும். ஐயோ பெஸ்ட்டு ஃப்ரெண்ட், அவர் தப்பே பண்ண மாட்டார், அப்படி நல்லவர். அவருக்கு உள்ளே இருக்கிறது யாருக்கு தெரியும்? கர்த்தருக்கு தானே தெரியும். அப்படி அவன் கேட்கவில்லை, தானாகவே செலக்ட் பண்ணி கொண்டு போனான். தானாகவே செலக்ட் கொண்டு போனவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது வேதத்தில் எடுத்து பாருங்கள். ஏன் அவர் நமக்கு நம்முடைய வழியை காட்ட வேண்டும்? ரட்சிக்கப்பட்டவர்கள் தாம், ஆண்டவர் மேல் பிரியம் கொண்டவர்கள் தாம், நாம் அவரை பயபக்தியோடு தேடுகிறவர்கள் தாம். இருந்தும் நமக்கு வழியை நாமே அமைத்து கொள்ளும் திராணி விவேகம் நமக்கு இல்லை, முடியாது. காரணம், நமக்கு அடுத்த மணி நேரத்தில் என்ன நடக்கும் என்பது தெரியாது.
மனிதன் முகத்தை பார்ப்பான், நானோ இருதயத்தை பார்க்கிறேன் என்கிறார். பிசாசின் தந்திரமும் புரியாது. அப்படியே பிளான் போட்டாலும் அதை நடைமுறைப்படுத்த பலனும் நமக்கு கிடையாது. மனிதனுடைய யோசனைகள் வழிகள் மரண வழிகள் என்கிறது வேதம். அப்படியானால் இறப்பு என்பதல்ல, நஷ்டத்தை நோக்கி போகும் வழிகள். ஆரம்பத்தில் லாபம் நல்லது போலத்தான் தெரியும். இதுக்கு ஒரு நான் ஒரு சாட்சியை சொல்லுகிறேன். அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பதினஞ்சு வரை நேரம் எடுத்து வாசித்து பாருங்கள். பவுல் அவனுடைய சேர்ந்தவர்களும் ரோமாபுரிக்கு புறப்பட்டு போய் கொண்டு பவுலை கொண்டு போய் அங்கே சேர்க்க வேண்டும். ரோமாபுரியில் அவன் கைதியாகத்தான் இருக்கிறான், தேவ மனுஷன். ஆனால் ஒரு இடத்துக்கு நல்ல துறைமுகம் என்ற இடத்திற்கு வந்தபோது பவுல் சொல்லுகிறான், ஆவியில் உணர்த்தப்பட்டு இனி பயணம் செய்வது வேண்டாம், யாத்திரை செய்கிறது மோசத்திற்கு ஏதுவாயிருக்கும் என்று பவுல் அவர்களை நோக்கி, மனுஷரே, இந்த யாத்திரையினாலே சரக்குக்கும் கப்பலுக்கும் மாத்திரமல்ல, நம்முடைய ஜீவனுக்கும் வருத்தமும் மிகுந்த சேதமும் உண்டாயிருக்கும் என்று காண்கிறேன் என்று சொல்லி அவர்களை எச்சரித்தான். நூற்றுக்கு அதிபதி இவனையெல்லாம் பிடிச்சு கொண்டு கூட்டிட்டு போறான் இல்லையா, அந்த நூற்றுக்கு அதிபதி பவுலினால் சொல்லப்பட்ட வார்த்தைகளை பார்க்கிலும் மாலுமியையும் கப்பல் எஜமானனையும் அதிகமாக நம்பினான். அந்த துறைமுகம் மழைக்காலத்தில் தங்குவதற்கு வசதியாக இருந்த வசி வசதியாக இராதபடியினால் அவ்விடத்தை விட்டு தென்மேற்கையும் வடமேற்கை நோக்கி இருக்கும் கிரேத்தா தீவில் உள்ள துறைமுகமாகிய பேனிசுத் என்னும் இடத்திற்கு சேரக்கூடுமானால் சேர்ந்து மழை காலத்தில் தங்கும்படி அநேகர் ஆலோசனை சொன்னார். இப்படித்தாங்க அநேகர் ஆலோசனை சொல்வார்கள். ஏன்னா தெரியாது, பாவம், அவர்கள் வேண்டுமென்று சொல்வதில்லை. இந்த அநேகருடைய ஆலோசனைகள் நம்முடைய ஆலோசனை கேட்பது தவறில்லை, அத்தனையும் அவர் பாதத்தில் வைக்க வேண்டும். தென்றல் மெதுவாய் அடுத்தபடியால் தாங்கள் கோரினது கைவீடு கைகூடி வந்ததென்று எண்ணி அவ்விடம் விட்டு பெயர்ந்து கிரேத்தா தீவுக்கு அருகாக ஓடினார்கள். கேட்டீர்களா? இவர்கள் யோசனை செய்யவும் தென்றல் அடிக்குது. பார்த்தீங்களா, நம்ம சொன்னது கரெக்டு. தென்றல் அடிக்குதுன்னா அருமையாக நம்ம போயிடலாம். இவங்க யோசித்ததுக்கும் தென்றல் அடிக்கிறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருந்தது. புறப்பட்டார்கள், போனார்கள். கொஞ்ச நேரத்துக்குள்ளே, கவனியுங்கள், கொஞ்ச நேரத்துக்குள்ளே யூராக்கிலிதான் எனும் கடும் காற்று அதில் மோதிற்று. கப்பல் அதில் அகப்பட்டு கொண்டு காற்றுக்கு எதிர்த்து போகக்கூடாதபடியினால் காற்றின் போக்கிலே கொண்டு போகப்பட்டோம். கேட்டீர்களா? அதற்கப்புறம் நடந்ததெல்லாம் படித்து பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். உயிர் பிழைச்சதே பெரிய காரியம் என்று இருக்கும். நம்முடைய யோசனைகள் எல்லாம் தவறு என்பதில்லை, நமக்கு அடுத்து என்ன வரும் என்பது நமக்கு தெரியாது. அப்போ கடவுளுடைய தேவனுடைய மனுஷன் சொல்கிற யோசனையை அற்பமாக எண்ணினார்கள், வசமாக மாட்டிக்கொண்டார்கள். அது கடவுளுடைய கிருபை, பவுலுக்கு கொடுத்த கிருபையினாலே எல்லாரும் உயிர் பிழைத்தார்கள்.
ஆரம்பத்தில் கை பிடித்தவரை இறுதி வரை நம்மளை நடத்துகிறார். அதனால் தான் இப்படி அற்புத வாக்கை கொடுத்தார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. இது நம்ம மறக்கவே கூடாதுங்கிறது எல்லாரும் சொல்கிற வாக்குத்தத்தம் தான். ஆனால் விடக்கூடாது. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், தாழ்ச்சி அடையோங்கிறது எல்லாரும் வெளியில் இருக்கிறவங்க கூட சொல்கிறாங்க. அதனுடைய மேன்மை புரிய வேண்டும். கர்த்தரால் மட்டுமே மூணு காலங்களுக்கும் நடக்க முடியும். கர்த்தரால் மட்டுமே காலங்களையும் சமயங்களையும் மாற்ற முடியும். தென்றல் இருந்தால் தென்றலை மாற்ற அவரால் முடியும். புயல் வந்தால் அதை மாற்ற அவரால் தான் முடியும். கர்த்தரால் மட்டுமே ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்த முடியும். இவரால் மட்டுமே மறைபொருளை வெளிப்படுத்தவும் கருகலான தெளிவிக்க முடியும். இவரால் மட்டுமே இருளுக்குள் இருப்பதை பார்க்க முடியும், எடுக்க முடியும். ஆகவே நம்மால் தனித்து இயங்க முடியாது என்பதை தெளிவாக சொன்னார் யோவான் பதினைந்து ஐந்து. ஆகவேதான் அவர் நமக்கு அவர் வழியை காட்டுகிறார். தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரே வீட்டில் பிறந்திருக்கலாம், ஒன்றாகவே வளர்ந்து வரலாம், ஒரே சபைக்கு போய் சத்தியத்தை கேட்கலாம், ஆராதிக்கலாம். ஆனால் பயணிக்கும் பாதை வெவ்வேறு. பாரபட்சமற்ற தேவன்தான். நம் திறமை நமக்கு புரிகிறதோ இல்லையோ அவருக்கு புரியும், தெரியும். ஆகவேதான் அவனவன் திறமைக்கு தக்கவாறு அஞ்சு ரெண்டு ஒரு தாளந்துகளை கொடுத்து வியாபாரம் பண்ண சொன்னார். சரி, யாருக்கு அவர் தம் பாதையை வழியை காட்டுகிறார்? எல்லாருக்கும் பாதையை வகுத்து விட்டார், காட்டுகிறார், தயாராக இருக்கிறார். ஆகிலும் தமக்கு பயந்து தமது கிருபையையே சார்ந்திருக்கிறவர்களுக்கு வழியை போதிக்கிறார். நான் சொல்லக்கூடிய வசனங்களை நோட் பண்ணி வைத்து படித்து பாருங்கள். சங்கீதம் இருபத்தி அஞ்சு பத்து பனிரெண்டு பதினாலு. அவருக்கு பயந்தவர்களுக்கு, அவருடைய கிருபையை சார்ந்திருக்கிறவர்களுக்கு, அவருடைய இணைப்பில் இருப்பவர்களுக்கு, தம் கட்டளை கை கொள்ளுவர்களுக்கும், வேதத்தின் சாட்சியை பார்த்து அதன்படி நடக்கிறவர்களுக்கும், அவர் சாந்த குணம் உள்ளவர்களுக்கு என்ன வந்தாலும் சரி அவரை விட்டு நான் பிரிய மாட்டேன். என்னுடைய வழி அவருக்கு நான் ஒப்புத்து விட்டேன். தமது வழியை அற்புதமாக அவர் போதிக்கிறார். கொடுப்பது என்பது வேறு, ஒப்புவிப்பது என்பது வேறு. கொடுப்பது என்பது கொடுத்து திருப்பி கூட வாங்கிக்கலாம். ஒப்புவிப்பது என்பது திருப்ப வாங்கக்கூடாது, வாங்க முடியாது. அப்போ நம்முடைய வழிகளை, எண்ணங்களை, சிந்தைகளை அவருடைய ஒப்புவிக்க வேண்டும். அதனால தான் சொன்னார், உம்முடைய வழியை எனக்கு ஒப்புவி என்றார். இவரே அவரே இறங்கி வந்து தேவைப்பட்டால் கைப்பிடித்து நடத்துகிறார். அவரே வழியாக இருக்கிறார். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்திற்கு மேல் பவுலை சந்தித்தார். அவனுக்கு வேற திசையை மாற்றினார். கர்த்தர் தமது வழியை போதிப்பது மட்டுமல்ல, வெளிச்சமிட்டு காட்டிக்கொண்டே வந்தார் இறுதி வரை. அன்று சந்தித்த இயேசு ரோமாபுரியில் போய் கொண்டு சேர்க்கு அவனை பரத்துக்கு அழைத்து கொள்ளும் வரை ஒரு நாளும் கைவிட்டதில்லை. ஒருவன் அவனை மடக்கினதும் இல்லை. தாவீதுக்கு அபிஷேகம் பண்ணின உடனே கிரவுனை தூக்கி தலையில் வைக்கவில்லை. ஆடு மேய்க்கத்தான் போனான். அதுதான் பாதை. கோலியாத்தைத்தான் முன்னிறுத்தினார்.
ஏன் கோலியாத்தை இஸ்ரவேல் மக்கள் ஜெயிக்க முடியவில்லை? ஏன் இவனுக்கு மட்டும் வழிகாட்டினார்? இஸ்ரவேல் படை பெரிய படைதான், சவுல்தான் தலைமை தாங்கி நிற்கிறான், ராஜாவே அங்கே இருக்கிறான். ஆனால் தேவனை கர்த்தரை முன்னிறுத்தவில்லை, அவரை முக்கியப்படுத்தவில்லை. அவர் நம்மோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையும் அவர்களுக்கு இல்லை. ஆகவே வழியே தெரியல, எல்லாம் இருட்டாவே இருந்தது. இவர்கள் தங்களைத்தான் பார்த்தார்கள். தங்களை பார்த்துவிட்டு கோலியாத்தை பார்க்கும் பொழுது பயந்து விட்டார்கள். தாவீது கோலியாத்தை பார்த்தான், கர்த்தரை பார்த்தான், தன்னை பார்க்கவில்லை. ஆகவே கர் தாவீதுக்கு வழியை காட்டினார். ஆபிரகாமை அழைத்த நாள் முதல் அவரை அடக்கம் பண்ணும் வரை வழியை காட்டினது மட்டுமல்ல, வாய்க்க செய்தார், வெற்றியடைய செய்தார். நாம் அவர் வழியில் ஆலோசனை உறுதியாக நிற்கும் போது வலப்புறம் இடப்புறம் சாய்ந்தாலும், அப்படியே மாமிச பலத்தில் சாய்ந்தாலும், கர்த்தாவே என்னை விட்டு விடாதேரும், உம்முடைய பாதையில் அடியானை நிறுத்தும் என்பது நமது ஜெபமானால் விருப்பமானால் ஆச்சரியமாய் நடத்துவார். தானியேல் அடைய மூன்று நண்பர்கள் ஜெபம், வாழ்வின் உறுதி கர்த்தரையே சார்ந்திருந்தது. நீ என்ன பண்ணினாலும் எங்கள் தேவனை நாங்கள் துதிப்போம், உங்கள் தேவனை நாங்கள் துதிக்க மாட்டோம், உங்களுக்கு ஆராதனை செய்ய மாட்டோம். அப்படி இருவர்களை சிங்கக்கவியில் போட வைத்தார். ஏன் போடாமையே தடுத்திருக்கலாமே, அக்கினிக்குள் போடாமையே தடுத்திருக்கலாமே. சிங்கக்கவிக்குள் போட்டதினால் ஒரு தேவ மனுஷனை, ஆண்டவருடைய பிள்ளை, சிங்கமும் தொட முடியாது என்பதை உலகத்திற்கு காட்டினார். நீ அக்கினிக்குள்ளேயே போட்டாலும் ஒரு தேவ மனுஷனை, ஆண்டவரையே நம்பி இருக்கிறவர்கள் அக்கினி தொடாது என்பதை உலகத்திற்கு காட்டினார், சாட்சியாக வைத்தார். இவரா போட்டார்? சாத்து சத்துரு இழுத்து கொண்டு போனாலும் அனுமதித்தார் சாட்சி வைப்பதற்கு. அவரையும் அவரது சாட்சியும் புரிந்திருந்தால் அவர் வழி நமக்கு புரியாதிருந்தாலும், லாஜிக்கு ஒத்து வராதிருந்தாலும் துணிந்து சந்தோஷமாய் நடப்போம், செய்வோம். அதில் பழக்கப்பட வேண்டும். அவரோடு பழகி பழகி பழக்கப்படுத்திற்கு வர வேண்டும். அப்போ அவருடையது நமக்கு புரியும், நம்முடைய பாஷையை அவருக்கு தெரியும், நாம் சொல்ல வேண்டியதே இல்லை. அப்போ அவர் என்ன சொன்னாலும் நாம் வந்து கீழ்ப்படிவதற்கு நமக்கு மனசு வரும். ஏன்னா இதற்கு முன்பாடு நம்ம கண்டிருக்கிறோம் கர்த்தருடைய பாதைதான் சரி என்று. எரிகோ கோட்டையை சுற்றி வாருங்கள் என்று லாஜிக்கே இல்லை. எங்க அவ்வளோ பெரிய கோட்டை, உள்ளே யாரும் போக முடியாது, வெளியே யாரும் வரல. அவ்வளோ பெரிய கோட்டையை சும்மா சுற்றி வாங்க, ஏழாவது நாள் ஆறு முறை சுற்றிட்டு ஏழாவது முறை ஆறு பெரியங்க விழுகுன்றார். யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காதீங்கன்றார். இது பாருங்க, லாஜிக் ஒத்து வருதா? நடந்ததே, கோட்டை விழுந்ததே. அவர் வழியில் நடக்கும்போது நாம் தவறினாலும் மன்னிப்பார், தாங்குவார், தப்பு வைப்பார். நாம் மண் என்பது அவருக்கு தெரியும்.
அவர் வழி வெற்றியின் வழி. இதில் தடையின்றி நடந்து எது வந்தாலும் ஆனந்தமாக நடக்க வேண்டுமானால் நம் யோசனைகள், எண்ணங்கள் இவற்றை அவரிடம் ஒப்படைத்து விட வேண்டும். இந்த ஊருக்கு போகிறது, இவரோடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுவது, இந்த இடத்தில் பொண்ணு எடுப்பது, மாப்பிள்ளை கொடுப்பது, எத்தனையோ காரியங்கள் நமக்கு நன்றதாக தோன்றினாலும் அது கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகும் என்று பல பேர் சொன்னாலும் கர்த்தரிடம் வையுங்கள். கர்த்தரிடம் வைத்து விட்டு இதன் வழியாக போயிரு, என் கூட வாங்கன்னு சொல்லாதீங்க. எல்லா வழியும் அவரிடம் ஒப்பு கொடுத்து விடுங்கள். கொஞ்சம் காலம் வெயிட் பண்ணுங்க. அற்புதமாக வழி நடத்துவார், நேர் வழியாக நடத்துவார். மீன்கள் எந்த இடத்தில் இருக்கும் அந்த இடத்தை அவர் அறிவார். அங்கே வலையை போட சொல்வார். நிறைய பிடித்தார்கள். மீன் பிடிக்க தொழில்தானே அவர்கள். ஏன் ரா முழுவதும் பிடித்து ஒன்று கிடைக்கவில்லை? அவருக்கு தெரிந்தது எந்த இடத்தில் மீன் இருக்கும் என்று. அப்படித்தான் எந்த இடத்தில் போய் பிஸ்னஸ் பண்ணால் சக்ஸஸ் ஆகும் என்பது அவருக்கு தெரியும். நமக்கு பார்க்குற இடமெல்லாம் பச்சை பசேர் என்று இருக்கிற மாதிரி தான் தெரியும். இதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட செய்திகளை கேட்டு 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 அவரோடு இறுக பிணைந்து கொள்ள வேண்டும். பஞ்சகாலத்தில் நூறு மடங்கு பலன் பெற செய்வார் அவரோடு இருந்தார். எங்கேயோ போகிற தண்ணீரை நம் பக்கம் திருப்பி விடுவார் அவரோடு இருந்தார். அவர் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தார். எதிரியின் பாளையத்திலிருந்து பொக்கிஷங்களை கொண்டு வந்து கொடுப்பார். ஏசாயா நாற்பத்தஞ்சு நாலு. காகத்தை கொண்டு போஷிப்பார். நமக்கு கவலை இருக்கக்கூடாது. விசுவாசத்தோடு உறுதியோடு அவர் பாதையை வழியை காட்ட சொல்லி நடக்க வேண்டும். அவரோடு எப்போது இணைப்பில் இருக்க வேண்டும். இது மறக்கவே கூடாது. முதலில் அவர், முதலில் அவர், முதலில் அவர், முக்கியம் அவர். விடு என்றால் விட்டுவிட வேண்டும், எடு என்றால் கை தயக்கமின்றி எடுக்க வேண்டும். அடைந்த பின் தான் சம்பூரணம் என்று இல்லைங்க. போகும் வழியெல்லாம் சம்பூரணத்தோடு திருப்தியோடு தான் நடத்துவார். இஸ்ரேல் மக்கள் நாற்பது வருடங்களை வனாந்தரத்தில் நடத்தி கொண்டு போனார். வனாந்தரத்தில் அவங்க விவசாயம் பண்ணினார்களா? இல்லை ஏதாவது வீவிங் ஒரு தொழில் பண்ணார்களா? பிஸ்னஸ் பண்ணினார்? ஏதும் கிடையாது. அவர்களுக்கு ஒன்றும் குறைவுபடாதபடிக்கு அவர்களை பராமரித்து வந்தார். அவர்கள் வஸ்திரங்கள் பழமையாய் போகவில்லை, அவர்கள் கால்கள் வீங்கவில்லை. நெகேமியா ஒன்பது இருபத்தொன்று. அவர்கள் சாகவில்லை, பட்டினி கிடந்து சாகவில்லை, சாப்பிட்டுத்தான் செத்தார்கள். என் மக்கள் என் வழியில் நடந்தால் நலமாயிருக்கும் என்கிறார். நம்மளை பார்த்தான் சொல்கிறார். அவரோடு இணைந்து கொள்ள வேண்டும். கேளுங்கள், இதுவரை நடத்துவதற்கு நன்றி செலுத்துங்கள். எனக்கு புரியும் வரை சொல்லுங்கப்பா என்று கேளுங்கள். இதுவரை நடத்தின சகல காரியத்துக்கும் நன்றி செலுத்தி நன்றி செலுத்தி வரும் பொழுது எதிரியும் உங்களுடைய நட்பாகும்படி செய்வார். பல பேருக்கு நீங்கள் போஷிக்கும் அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவார். ஜெபிக்கலாம். தகப்பனே, மோசேயோட இருந்து வழிகளை அவனுக்கு காட்டினது போல, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, தாவீதுக்கெல்லாம் காட்டினது போல அடியாளுக்கும் காட்டும். வழியாயிரும், கைபிடித்து கொள்ளும், வெற்றியாய் நடத்து கரை சேர்த்து விடும் ஐயா. இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு என் வழி, சிந்தனை, யோசனை கீழே போட்டுவிட்டு அவருடைய வழியை மட்டும் நோக்குவேன், கிருபையுடன் நடப்பேன். ஆமேன். ஹல்லேலூயா.